ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து வீடியோவே ஓடலைங்க. நேற்று என்ன தெரியுங்களா, வேலையெல்லாம் முடிச்சிட்டு போய் படுத்தேன். வெடிக்கால நேரம் அஞ்சு மணிக்கு தாங்க வேலை முடிஞ்சுது. ஏழை காலுக்கு எங்கள் ஊரில் பஸ்ஸுங்க. அந்த பஸ்ஸுக்கு வச்சு விட்லான்னு சொல்லி நைட்டு தூக்கமாக வருதுங்க. மூஞ்சி கழுவிட்டு கழுவிட்டு வந்து உக்காந்து தைச்சி அஞ்சு மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மூட்டை கட்டி வச்சுட்டு நீ ரெண்டு மணி நேரம் இருக்குது பஸ்ஸு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சரி போய் படுக்கலான்னு படுத்தவும் நல்லா தூங்கிட்டேங்க. பஸ்ஸு போயிருச்சுங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது, வெடி வெடிய உக்காந்து தைச்சி பிரயோஜனமே இல்லைங்க. அப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் நாலரை மணிக்கு தாங்க பஸ்ஸு. ரெண்டு தடவை தான் போகுங்க அந்த பஸ்ஸு ஒரு நாளைக்கு. எங்கள் கொடுமுடியிலேருந்து வருங்க திருப்பூருக்கு. அப்புறம் அந்த பஸ்ஸில் தான் வச்சு விட்டு மறுபடியும் டஜன் வச்சு விட்ருக்குறாங்க. அது இல்லைங்க, அது வந்து கப்பெல்லாம் ஜாயின் பண்ணுறது. இது பாருங்க, துவைச்ச துணி கூட மடித்து வைக்க நேரம் இல்லைங்க. இங்கே பாருங்க சிம்மீஸுங்க. இதை நாளைக்கு எடுத்து காமிக்கிறேங்க. இது சோல்ட்ரு வைக்கிற வேலை தாங்க. இங்கே பாருங்க சிம்மீஸுங்க. எல்லாம் வேலையெல்லாம் நீ நோம்பிக்கு லீவ் வருமானங்க, அந்த டைமில் தாங்க எல்லாம் ஓர்சலாக பண்ணணுங்க. இந்த வச்சு ஜாயிண்ட் பண்ணணுங்க, எலாஸ்டிக் வச்சு இந்த சிம்மிஸில் ஜாயிண்ட் பண்ணணுங்க. ப்ரா மாதிரியே தாங்க, ஆனால் இதில் வந்து கொக்கியெல்லாம் இருக்காதுங்க, எதுவுமே இருக்காது. அப்படியே தலையோடு மாட்டிக்கிறதாட்டு இருக்குதுங்க. இந்த சுடிதாரெல்லாம் போட்டாங்கன்னா போடுறதாட்டு இருக்குதுங்க. இது சிம்மிஸுங்க. சரி, இது நாளைக்கு தானுங்க நீ வேலை ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நல்லா தூங்கிட்டேங்க. அப்புறம் ஏழரை மணிக்கு தான் எந்திரிச்சேன். பார்த்தா ஏழை காலுக்கே பஸ் போயிருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, தைச்சி முடிச்சுட்டு படுத்தா அது தூங்கி இருக்கக்கூடாதுங்க. ஆனால் எனக்கு மு முழிக்கவே முடியலைங்க. தூக்கம் பயங்கரமான தூக்கம். அதோடையே உட்காந்து தைச்ச முடி போய் படுத்தவ அசந்துட்டேன். சரி விடுங்க போயிருச்சு. அப்புறம் இந்த வேலையெல்லாம் முடித்து கொடுத்துட்டா நீ நம்மளுக்கு நீ அடுத்தது வருமானா சந்தேகந்தாங்க. இதை தைச்சி கொடுத்தா முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். மூணு கலர் கொடுத்துருக்குறாங்க. இது எப்படியும் ஒரு கலருக்கு முப்பது டஜனுக்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நாளைக்கு தான் பீஸ் எண்ணி வைக்கணுங்க தைக்கும்போது. அப்புறம் இன்றைக்கி ஃபோனும் கிடைக்கலைங்களா, அதான் சரி இப்போ தான் ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டேன். பாருங்கள் ப்ளீஸுங்க. ஷார்ட்ஸ் வீடியோலாம் யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்குன்னு வந்து சப்போர்ட் கொடுக்குறதுக்கு யாருமே இல்லைங்க. எனக்கு நானே தாங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் வீடியோ போடுறேன்னு வைங்களேன். வீடியோக்கும் இவங்கெல்லாம் வரவும் மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். அப்புறம் என் மனசில் ஏதாவது ஒரு தப்புன்னு எனக்கு தோணுச்சுன்னா அது அதுக்கு நான் குரல் கொடுத்துருக்குறேன். பாருங்கள், நம்ம வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். முப்பத்தி மூணு வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் அழிச்சு விட்டாங்க. சேனல் ஆரம்பித்த புதுசுலிங்க எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் தான் சப்ஸ்கிரைபர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அப்போ பூராமே நான் வீடியோவை தான் எடுத்து எடுத்து போட்டிருந்தேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சேனலுக்குள்ளே நம்ம அப்லோட் பண்ண தெரியாமல் எல்லாம் வீடியோ எடுத்து எடுத்து வச்சுருக்கிறா, இதனால தான் நம்மளுக்கு ஃபோன் ஹேங் ஆகுதுன்னு ஓட்டுங்க. எல்லாத்தையும் நான் இது என்ன டவுன்லோட் பண்ண வீடியோன்னு நினச்சி எல்லாத்தையும் அழிச்சி விட்டாங்க. முப்பத்தி மூணு வீடியோ. எங்கள் ஊரில் வாய்க்கால் இருக்குதுங்க. இங்கே வாய்க்காலில் போய் துணி துவைச்ச வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். நிறைய வீடியோ இருந்ததுங்க. அந்த சொரக்காய் இருக்குதுல்லங்க, அதுக்குள்ளே இருக்கிற விதைய உள்ள நான் சதையோட விதையெல்லாம் இருக்குமில்லங்க, அதெல்லாம் எடுத்து அதில் ஒரு அல்வா மாதிரி செஞ்சுருந்தேன். அது எல்லாமே இருந்ததுங்க. எல்லாமே போச்சுங்க. அதெல்லாம் மறுபடியும் போடுவேங்க. வாய்க்காலில் தண்ணி வந்திருக்குதுங்க. இப்போது கரெக்டாக எங்களுக்கு ஆடி மாதம் வருங்க. ஆடி பதினெட்டுக்கு வந்ததுன்னா தை மாதத்து வரைக்கும் இங்கே வாய்க்காலில் தண்ணி போகுங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறக்கு ஆள் இல்லைங்க துவைக்கிறதுக்கு. இல்லைன்னா அங்கே போய் நான் துணி துவைக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவேன். அப்புறம் நம்மளுக்கு இப்போ நேரமில்ல. தீபாவளிக்கெல்லாம் லீவ் விடுவாங்கல்லங்க. எனக்கு ஒரு எப்படியுமே ஒரு ரெண்டு வாரமாவது வேலை இருக்காதுங்க, அது கன்ஃபார்மாக சொல்லுவேன். போன வருஷம் அப்படி தான் ரெண்டு வாரத்துலேயே எனக்கு வேலை கொடுத்துட்டாங்க. அதுக்கு முந்தின வருஷமெல்லாம் எனக்கு ரெண்டு மாதம் வேலையே இல்லைங்க. தை நோம்பி எப்போ தாங்க வேலையே வந்துச்சு. சும்மா இருந்தேங்க நான். அப்போ தான் நான் போய் நூறு நாள் வேலைக்கு எழுதி வச்சு அட்டை வாங்கி போன வருஷம் ஒரு நாலு நாள் லாஸ்ட்டாக போனேங்க. வேலை முடிகிற டைமில் போனேன். ஒரு நாலு நாள் செஞ்சு அப்புறம் நூறு நாள் வேலை எல்லாத்துக்குமே முடியும் போது நம்மளுக்கு நம்ம நாலு நாள் தான் போயிருக்கோம், எனக்கு ஒரு ஆளுக்கு வேலை தருவாங்களா, அப்புறம் வேலை இல்லை. அப்புறம் இந்த வருஷம் வந்தது நான் போகவே இல்லைங்க, வேலைக்கே போகல. ஆனால் அட்டை இருக்குதுங்க எனக்கு, எப்போ வேணாலும் நம்ம போகலாம். ஆனால் எனக்கு தைக்கிற வேலை இருந்ததுன்னா நான் போக மாட்டேங்க. வேலை இல்லைன்னா தான் நான் போவேன். அப்புறம் வேறு என்ன ரவுடியம்மா, பசங்க நாளைக்கு கிளம்பி போகிறாங்கன்னுமே சமாதானமாயிட்டீங்க. எப்படிங்க? ஆ அந்த பசங்க வந்தால் மட்டும் அப்படி சண்டை போடுகிறீங்க. ஆ உங்களுக்கு அந்த பையன் இந்த என்ன இந்த பொம்பளை வே மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறீங்க. அந்த பசங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, யார்கிட்ட போவாங்க சொல்லுங்கள்?
என்னமோ போங்க, இதெல்லாம் வந்து நிரந்தரமான வாழ்க்கை இல்லைங்க. இப்படி எத்தனை நாளைக்கு நீ பசங்களை ஹாஸ்டல்லையே விட்டு வைக்க முடியும்? உங்களோடையே பசங்களை வச்சுக்கவே கூடாதுன்னு இந்த ஆள் சொல்லும்போது, இந்த ஆள் தான் வேணும்னா அப்போ நாளைக்கு நீ பசங்க வேண்டான்னு தான் நீ விட்டு கொடுக்கணும். உன் வயிற்றுல வந்து பிறந்துச்சு பார்த்தியா, அதுதான் அந்த பசங்க செஞ்ச பாவம். வேறு என்னத்தை சொல்கிறதுங்க. ஏனுங்க இந்த வயசுல எல்லாம் பசங்கள்லாம் நம்ம கூட அரவணைச்சி நம்ம வச்சு பார்த்தா தாங்க அதுங்களுக்கு பாசம் வரும். அப்படி வச்சு பார்த்தாலுமே பாசம் வர மாட்டேங்குது. ம் சொல்லுங்கள். அப்படி நம்ம கைக்குள்ளே வச்சு நம்ம ஒரு நாள் ஹாஸ்டல் விட்டது இல்லைங்க. இந்த காலேஜ் போனப்போ தான் அது அவன் அடம் பிடிச்சி பெரியவன் அடம் பிடிச்சி தான் கோயம்புத்தூர் கொண்டு போய் விட்டாங்க. அப்போவுமே அவன் இருக்க மாட்டேன்னு காலேஜ் போகிற பையனே இருக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சி டெய்லி இங்கே வீட்டிலேருந்து போவானுங்க காலேஜுக்கு கோயம்புத்தூர். போகும்போது நான் மூணு மணிக்கு எழுந்திரிச்சி பையனுக்கு சோறாக்கி கொடுப்பேங்க. நாலரை மணிக்கு இங்கே பஸ்ஸு, இங்கேருந்து காங்கேயம் போகிறக்கு நாலரை மணிக்கு பஸ்ஸுங்க. அங்கே போயிட்டால் கோயம்புத்தூர் பஸ்ஸு நிறையா வரும். திருச்சியிலேருந்து கரூர்லேருந்தெல்லாம் வர்ற பஸ்ஸு நிறையா வரும். நம்மளுக்கு இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து பஸ்ஸு காலையில் முதல் பஸ்ஸு நாலரை மணிக்கு தாங்க. அந்த பஸ்ஸுக்கு போவேன். மூணு மணிக்கு எழுந்திரிச்சி தன்னந்தனியாக உட்காந்து சோறாக்கிட்டு இருப்பேங்க நான், பையனுக்கு கப்புக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கறதுக்கு. அப்படியெல்லாம் பார்க்குற பசங்களே பாசம் வருதான்னு எனக்கு இதாக இருக்குது. இப்படியெல்லாம் விட்டுருந்தேன்னா என் பசங்களாம் என்னை திரும்பியே பார்க்காதுங்க உண்மையாக. அது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னு வைங்க, என் பசங்க என்னை வீட்லேயே இருக்கிற கூட மாட்டாங்க. இல்லைன்னா நீ அவங்க அம்மானே சொல்லி கூப்பிட மாட்டாங்க, என்ற மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன்னா இவங்களுக்காகவே வாழ்கிற தாயவே இவங்க இப்படி பண்ணுறாங்க. உண்மையாக என்னத்தைங்க சொல்லிட்டு நான் இதுக்கு மேலே. ஐயோயோ சாமி, இது வேறு ஆப்பாகுதுங்க வீடியோ எடுக்க எடுக்க. அதான் சரி நாளைக்கும் கொஞ்சம் பேசுகிறேங்க. நாளைக்கு சின்னவன் ஸ்கூலுக்கு போயிடுவேன், ஃபோன் இருக்குது. இப்போவும் பாருங்கள் நைட்டு ப பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சுது, நீ போய் படுத்து தூங்கலாங்க. நம்மளுக்கு பன்னெண்டரை மணிக்கு படுக்கிறதே நேரமாக போய் படுக்கிற மாதிரின்னா பார்த்துக்குங்க என் பொழப்பு. ஓகேங்க, பாய், குட் மார்னிங். எனக்கு குட் நைட்டு, உங்களுக்கு குட் மார்னிங். நீங்கள் காலையில் தானே என்னை பார்ப்பீங்க, அதனால் உங்களுக்கு குட் மார்னிங். பாய்.